அனைவருக்கும் வணக்கம். Welcome to DigiSevai. ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து லைவ் செஷனுக்கு வரேன். கிட்டத்தட்ட ஒரு இருக்கும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் லைவ் செஷன் லாஸ்ட்டாக வந்து நான் முன்னாடி போட்ட லைவ் செஷன் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி நான் வேறு வேறு ஜானரில் வந்து வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து சமீப காலமாக வந்து நம்ம வந்து இ சேவை ரிலேட்டடாகவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்ஸ் ரிலேட்டடாகவும் வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நிறைய வந்து கவர்மெண்ட் சர்வீசஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் இப்போ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னா, இந்த வருஷம் நம்ம புதுசாக ஏதாவது சம்திங் பண்ணணுன்றதுக்காக ஒரு சின்ன பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எக்ஸிக்யூட் பண்ண முடியுமான்றதான் தெரியல, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். அதுவும் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, என்னுடைய லைவ் வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அது லைவாகவே வந்து நம்மளுடைய மக்கள் அனைவருக்குமே வந்து Pongal wishes சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான். இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த பொங்கலை நீங்கள் வந்து சிறப்பாக எல்லாரும் கொண்டாடணுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த லீவை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் ஏதாச்சும் சப்போர்ட் வேணும், like for an example G S T registration, M S M E registration, food licence, இந்த மாதிரி எந்த ரெக்குயர்மெண்ட் இருந்தாலுமே சரி, எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக நாங்கள் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே சரி, எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றி. ஸோ இன்னைக்கு இந்த வருஷம் வந்து நம்ம ஒரே நிமிஷம். ஸோ அனைவருமே வந்து என்ன எங்கே டாபிக் விட்டேன்னு தெரியல, நடுவில் ஃபோன் வந்துச்சு, டிஸ்டர்ப் ஆகிட்டேன். ஸோ இதுதான் நம்ம ஒரு <laughs> லைவ் செஷன் போகும்போது ஏதாச்சும் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ அதில் நம்ம ஏதாவது சொல்ல வந்ததை மறந்துடுவோம். ஸோ இதுதான் எல்லாருக்குமே வந்து பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஆன்லைன் ஆன்லைனில் ஏதாச்சும் கவர்மெண்ட் சர்வீசஸ் ரிலேட்டடாக ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருந்ததுன்னா ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுப்போம். ஸோ எங்களால் முடிஞ்ச பெஸ்ட் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம், சரிங்களா? ஸோ எல்லாருக்குமே வந்து Pongal wishes. நன்றி, thank you. இன்னொரு வீடியோ நான் வந்து லைவ் செஷனில் வரும்போது லைக் ஜாப் ரிலேட்டடாக ஏதாச்சும் வந்து சொல்லலான்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறது எப்படி போகுதுன்ற மாதிரி. நன்றி, thank you.